புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே தோற்று போயிருக்கிற வரலாறை நாம் பார்க்கிறோம். அந்த ஆட்டுக்குட்டி சென்று அடைக்கலம் கேட்டதைப் போலத்தான் இந்த நிகழ்வை நாம் இப்போது பார்க்கின்றோம். தக்க பாடத்தை புகட்டும், தக்க அறிவுரைகளை வழங்கும் காலம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டும் என்ற அனைவருக்கும் வணக்கம். நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த இலக்கணத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரலாறு படைத்தார்கள். இருவரும் தெய்வங்களுடைய மறு வடிவமாக தமிழக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை. நம்பாமல் கெட்டவர்கள் நாம் பொறுப்பேற்க முடியாது. நம்பாமல் கெட்டவர்களுடைய வரிசையில இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியானவர், அடக்கமானவர், அதிர்ந்து பேசாதவர், சிறந்த உழைப்பாளி, நடுநிலை தவறாதவர், கட்சிக்காக, தலைமைக்காக, தொண்டர்களுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய விசுவாசமானவர், நிதானமானவர், எந்த சூழ்நிலையும் தலைமையை இகழாதவர் என்றெல்லாம் பொய்யாக கட்டமைத்து வைத்திருந்த பொய் பிம்பத்தை நேற்றைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி நேற்று அளித்த பத்திரிகையாளர் சந்திப்பில அவருடைய பேட்டி, அவருடைய வார்த்தைகள், அவர் வெளிப்படுத்திய அந்த ஒவ்வொரு வார்த்தையும் தான் எப்படிப்பட்ட சுயநலவாதி என்பதை இன்றைக்கு கட்சிக்கும் தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் நான் எப்படி துரோக எண்ணத்தோடு இருந்து வந்துள்ளார் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. மொத்தத்திலே பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவர்களிடத்திலே தோற்று போயிருக்கிற வரலாறை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செய்வதிலேயே, குறை சொல்வதிலே, இன்றைக்கு பழி சுமத்துவதிலே அவர் எப்படி ஒரு வன்மத்தை கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்த்தோம். இந்த நேரத்திலே ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளான மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை விமர்சிக்கவோ, குறை சொல்லவோ, பழி சுமத்தவோ, அவதூறு சொல்லவோ இதை நான் சொல்லவில்லை. அவரிடத்திலே எனக்கு ஒரு தொண்டனாக எழும்பியிருக்கிற கேள்விகள் ஒன்று, அம்மா இருக்கின்ற வரை அமைச்சராக முடியாமல் அம்மா அவர்களின் நம்பிக்கையை ஏன் மீண்டும் பெற முடியவில்லை? அம்மாவிற்கு நீங்கள் என்ன துரோகம் செய்தீர்கள்? இந்த துரோகத்தை நீங்கள் ஒப்புக்கொள்ள போவதில்லை. ஆனால் அம்மாவிற்கும் ஆண்டவனுக்கும் மட்டுமே தெரியும். இந்த துரோகத்தை மறைத்துவிட்டு நீங்கள் இப்போது பேசுவது எங்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இரண்டு, அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு அமைச்சராக பொறுப்பேற்ற தாங்கள் பதவி வகித்த துறை குறித்தும் அம்மாவின் அரசை பற்றியும் விமர்சனம் செய்கின்ற திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு மூத்த அமைச்சர், விசுவாச தொண்டர் என்ற தம்பட்டம் அடித்துக் கொள்கிற தாங்கள் எப்போதாவது பதிலடி கொடுத்தது உண்டா? எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. 3-4 ஆண்டு காலத்திலே சட்டசபையிலே தாங்கள் விவாதங்களிலே எதிர்கட்சி, பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பங்கெடுத்து விவாதிக்கின்ற போது, தாங்கள் பங்கெடுத்து பேசுகின்ற போது எப்போதாவது மறந்தும் கூட இந்த மக்கள் விரோத திமுக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை, சர்வாதிகார போக்கை, மன்னராட்சியை குறித்து ஒரு நாளாவது நீங்கள் கருத்து கூறியது உண்டா? விமர்சித்தது உண்டா? குறை கூறியது உண்டா? நிர்வாக சீர்கேடு பற்றி விவாதித்தது உண்டா? அது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் தலைமையில் தற்போது நடைபெறுகின்ற அரசு இந்த சபையிலே கண்ணியத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று ஸ்டாலின் திமுக அரசிற்கு நீங்கள் விமர்சனம் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குகின்ற மன்னராட்சி நடத்தி வருகின்ற ஸ்டாலின் அரசுக்கு நீங்கள் நெஞ்சம் பதபதைக்கின்ற வகையிலே பாராட்டு பத்திரம் தந்து வாசித்திருப்பது சட்டசபை பதிவிலே பதிவாகி எதிர்க்கட்சியின் இலக்கணத்தை உடைத்தறிந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை நீங்கள் சட்டப்பேரவையிலே பதிவு செய்தது ஏன் என்று தொண்டர்களின் கேள்விக்கு உங்களிடத்திலே பதில் இருக்கிறதா என்று நமக்கு யாருக்கும் புரியவில்லை. ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்கிற 1000 கேள்விகளுக்கு அம்மாவின் புனித அரசை அதே புனிதத்தோடு நடத்தி காட்டியதோடு மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி அமைய வேண்டும் என்று மக்களின் விருப்பம் 170 சட்டமன்ற தொகுதிகளிலே எழுச்சி பயணம் மேற்கொண்ட புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுக்கு சாதி, மதம், இனத்திற்கு அப்பாற்பட்டு தென் தமிழகம் உள்ளிட்ட பாண்டிய மண்டலம் உள்ளிட்ட சோழ மண்டலம் உள்ளிட்ட அதியமான் கோட்டை உள்ளிட்ட அத்தனை பகுதிகளிலும் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் கொடுத்திருக்கிற மிக மகத்தான மாபெரும் வரவேற்பை பார்த்து உங்களிடம் ஏற்பட்டிருக்கிற பொறாமை தீயின் வெளிப்பாடுதான் எடப்பாடியார் எழுச்சி பயணம் ஈரோட்டிற்கு வருகிற போது நான் பங்கேற்க மாட்டேன் என்று நீங்கள் உங்கள் வன்மத்தை வெளிக்காட்டி இருப்பது எங்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இன்றைக்கு இந்த நியாயம் எந்த விதத்திலே என்று யாருக்கும் புரியவில்லை. இன்றைக்கு அம்மா படம் இல்லாத மேடையிலே பங்கேற்க மாட்டேன் என்று விசுவாசத்தின் அடையாளமாக லட்சக்கணக்கான நடுநிலை விவசாயிகள் நடத்திய நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு கலைஞர் படமும் ஸ்டாலின் படம் மட்டுமே இடம்பெற்றிருந்த மேடையில இருந்து அம்மாவின் அசைக்க முடியாத விசுவாச தொண்டன் எப்படி அந்த மேடையிலே பங்கேற்ற உங்களுக்கு மனசாட்சி கூசவில்லையா? உங்கள் வாய் நடுநிலை தவறி பேசியதை, விசுவாசத்தை மறந்து பேசியதை எந்த தொண்டருக்கும் புரியவில்லை. இந்த துரோக வரிசையிலே தான் இப்போது தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைமையின் மீது எவ்வளவு வன்மத்தை, அவதூறுகளை, பழியை சுமத்துகின்றார் என்பதும் யாருக்கும் எவருக்கும் புரியவில்லை. மொத்தத்திலே தன் அரசியல் வாழ்வு அஸ்தமனம் ஆவதற்கு, யார் காரணம் என்று அம்மா அவர்களுடைய காலத்திலே பல ஆண்டு காலமாக ஒப்பாரி வைத்து வந்தாரோ, தன்னுடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனம் ஆவதற்கு யார் காரணம் என்று அம்மாவுடைய காலத்திலே பல ஆண்டு காலமாக ஒப்பாரி வைத்தாரோ, இப்போது அவர்களிடமே அடைக்கலம் தேடி சென்றிருக்கின்றார் நம்முடைய அண்ணன் அவர்கள். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கசாப்பு கடைக்காரரிடம் காருண்யம் தேடி அந்த ஆட்டுக்குட்டி சென்று அடைக்கலம் கேட்டதை போலத்தான் இந்த நிகழ்வை நாம் இப்போது பார்க்கின்றோம். ஆகவே கசாப்பு கடைக்காரரிடம் காருண்யம் தேடி அந்த ஆட்டுக்குட்டி அங்கே அடைக்கலம் தேடி சென்றதை போலதான் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் அடைக்கலம் தேடி சென்று இன்றைக்கு நாம் ஒன்றுபடுவோம் என்கிற கோஷத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இலவு காத்த கிளியாக தன் எதிர்காலத்தை தொலைத்துவிட்டு தூக்கம் வரவில்லை, கண்ணீர் வடிக்கிறேன் என்று இன்றைக்கு பேட்டியிலே அவர் சொல்லியிருக்கிறார். முதலிலே சொன்னார் நடவடிக்கை எடுத்தால் மகிழ்ச்சி என்று. இப்போது சொல்லுகிறார் தூக்கத்தை தொலைத்துவிட்டு கண்ணீர் வடிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அனுதாபத்தை தேட முயற்சிப்பதோடு தன்னுடைய அரசியல் பயணம் கேள்விக்குறியாகியுள்ளதோ என்கிற கவலை அவரிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இனி சட்ட போராட்டத்தை நடத்தப் போகிறேன் என்று கூறியிருக்கிறார். இனி நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் அரசியல் பயணத்திற்காக நீங்கள் எத்தனை போராட்டங்களை நடத்தினாலும் அத்தனையும் சுயநலத்திற்கான அடையாளமாக அமையுமே தவிர, இனி தங்களின் பொது வாழ்க்கையிலே பொதுநலம் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. தற்போது நான் இதை எச்சரிக்கையாக சொல்லவில்லை, நான் கவனத்தோடு சொல்லுகிறேன். தற்போது வெளிவருகின்ற ஒன்றிரண்டு கண்டன குரல்கள் உங்கள் மீதான ஒழுங்கு நடவடிக்கைக்கு தற்போது வெளிவருகின்ற ஒன்று இரண்டு கண்டன குரல், ஆதரவு குரல் நிச்சயமாக உங்களை பாதுகாக்க, உங்களை வாழ வைக்க சத்தியமாக இருக்காது என்பது தொண்டர்களுடைய கருத்து. சத்தியமாக இருக்காது என்பது தொண்டர்களுடைய கருத்து. தற்போது அடைக்கலம் தேடி சென்றிருக்கிறீர்களே, அவர்களின் அரசியல் பயணத்திற்கு தாங்களை எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பலி கொடுக்கவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து உணர்ந்த வரலாற்றை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி, நிறைவாக உங்களுக்கு வாழ்வு கொடுத்து வரலாறு தந்திட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களுடைய இந்த பொறாமை நடவடிக்கையால் ஏதேனும் பின்னடைவை ஏற்படுத்த தாங்கள் எடுக்கும் எந்த முயற்சியும் நிச்சயமாக வெற்றி பெறாது என்பதை காலம் தங்களுக்கு உணர்த்தும் என்பதை, தங்களுக்கு பாடம் எடுக்க தங்களுக்கு கருத்து கூற, தங்களுக்கு பாடம் எடுக்க தங்களுக்கு கருத்து கூற எனக்கு அனுபவமும் வயதும் இல்லை என்பதை நான் நன்றாக அறிவேன். இருந்தாலும் கோடான கோடி தொண்டர்களுடைய மனக்குமரலை, உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இந்த கருத்தை நான் வெளியிடுகிறேன். மீண்டும் நிறைவாக சொல்லுகிறேன், நம்பினோர் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்பு என்ற இலக்கணத்திற்கு தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்திட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவர்களுடைய மறு வடிவமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை என்பதற்கு கோடான கோடி சாட்சிகள் அவருடைய 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையிலே உண்டு. ஆகவே அவருடைய அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் வாழ்விலே எப்படி படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதற்கு கோடான கோடி சாட்சிகளோடு இந்த சாமானியன் அம்மாவினுடைய விசுவாச தொண்டரான இந்த சாமானியன் ஒரு சாட்சியாக இது சாட்சி சொல்ல வேண்டிய சரியான தருணம் என்கிற காரணத்தினாலே நான் சாட்சியாக நின்று நான் உண்மை சாட்சி சொல்லுகிறேன். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்களுக்கு அவர் பொறுப்பேற்க முடியாது. ஆகவே அவரை நம்பாமல் கெட்டவர்களுடைய வரிசையிலே நீங்கள் இன்றைக்கு இடம் பிடித்து விட்டீர்களே என்கிற அக்கறையோடு தான் நான் இந்த கருத்தை வெளியிடுகிறேன். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் எல்லாம் அவரிடத்திலே இன்றைக்கு தோற்று போயிருக்கிறார்கள் என்கிற அந்த வரலாற்றை நினைவு கூர்ந்து காலம் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டும், தக்க அறிவுரைகளை வழங்கும், காலம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டும் என்ற நம்பிக்கை.